அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து ஒரு சூப்பரான வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு டைனிங், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். அது இந்தியன் டைப்பில் வந்துடும். வீடு பெரிய வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை வந்து 13,000 ரூபா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு பக்கத்தில் வரும். வளர் நகர் ஒத்தக்கடைக்கும் பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணிக்கு அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு அவ்வளோதான் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் உள்ளதாக வரும். பக்கத்தில் வீடுகள் வந்து நிறையா இருக்குது. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 13,000 ரூபா.